வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பதி திருமலை பிரம்மோற்சவம் திருவிழாவை முன்னிட்டு திருப்பதிக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சென்னை, திருச்சி, தஞ்சாவூர், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, காரைக்குடி, கும்பகோணம், தூத்துக்குடி, புதுச்சேரி ஆகிய இடங்களிலிருந்து திருப்பதிக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கம் என அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. வேறு வழக்குகள் நிலுவையில் இல்லை என்றால் சவுக்கு சங்கரை பிணையில் விடுவிக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் செப்டம்பர் மாத உண்டியல்கள் திருக்கோயில் தக்கார் அருள்முருகன் தலைமையில் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் ஐந்து கோடியே பதினைந்து லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்கு கோடியை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். இது தவிர இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு கிராம் தங்கம், நாற்பத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கிராம் வெள்ளி, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வெளிநாட்டு கரன்சிகளும் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். ஒரு ரூபாய் நாணயங்களால் கோர்க்கப்பட்ட காசு மாலையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தமிழ்நாட்டில் உள்ள பல சுங்கச்சாவடிகளில் காலாவதியான நிலையில் சுங்கச்சாவடிகளில் வழக்கமான கட்டணத்தை வசூலிக்கவே கூடாது. தமிழ்நாட்டின் நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடி கட்டணம் என்ற பெயரில் பகல் கொள்ளை அடிக்கும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் மக்கள் விரோத போக்கை காங்கிரஸ் கட்சி கண்டிக்கிறது. எழுபது சுங்கச்சாவடிகளிலும் விரைவில் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். ஈரோடு அரசு மருத்துவமனையில் உணவு குழாயும் மூச்சு குழாயும் ஒட்டி பிறந்த பச்சிளம் சிசுவிற்கு சிக்கலான அறுவை சிகிச்சை செய்து வெற்றிகரமாக முடித்து உயிரை காப்பாற்றிய அரசு மருத்துவர்கள். சென்னை பனகல் மாளிகையில் ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து இயக்குனர் பொன்னையா ஐ ஏ எஸ் அவர்களை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள், மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி உடன் தொகுதி வளர்ச்சி பணி சம்பந்தமாக நேரில் சந்தித்து ஆலோசித்தார். தமிழ்நாட்டில் காலாண்டு விடுமுறையை நீட்டித்து பள்ளி கல்வித்துறை உத்தரவு. அக்டோபர் இரண்டாம் தேதி வரை பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அக்டோபர் ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
ஏஐயின் அபரித வளர்ச்சியால் இன்னும் ஐந்து முதல் பத்து வருடங்களில் இசையமைப்பாளர்களுக்கே வேலை இருக்காது. ஏஐ வளர்ச்சியடைந்து வருகிறது. அதை கையாள தெரிந்தவர்கள் சம்பாதிக்கப் போகிறார்கள். இசையால் மனிதர்கள் கொடுக்கும் உணர்வை ஏஐயால் கொடுக்க முடியாது என ஏ ஆர் ரகுமான் கூறியதை நான் ஒப்புக் கொள்கிறேன். இந்த கோட் தான் அந்த கோட் படத்திற்கு மியூசிக் போட்டது. கோவையில் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா பேச்சு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.